கரூரில் முதல் முறையாக இயற்கை வேளாண் திருவிழா கரூர் கொங்கு திருமண மண்டபத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. கரூர் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு, நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவம் வானகம், Karur J C I Diamond Youth Indians இணைந்து நடத்தும் கரூர் இயற்கை வேளாண்மை திருவிழா வரும் ஞாயிற்றுக்கிழமை கரூரில் முதல் முறையாக விதை திருவிழா நடைபெறவுள்ளது. இதில் மாவட்ட தலைவர் கணேசன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு தெரிவித்த போது, ஆயிரத்து ஐநூறு பாரம்பரிய நெல் ரகங்கள், முன்னூற்றுக்கும் மேற்பட்ட காய்கறி வகைகள், ஆறு வகை நாட்டு மாட்டுகள், நான்கு வகை தேனீகள், பாரம்பரிய விதைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. சிறப்புரை பதினைந்திற்கும் மேற்பட்ட துறைசார் வல்லுநர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
வேளாண்மை பற்றியும் நஞ்சில்லா உணவை பற்றியும் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இங்கு விஜயம் செய்யும் இங்கு வருகிற உணவு சமைத்து இங்கே லைவ் கிச்சன் என்ற முறையில் வழங்கப்பட உள்ளது. இது குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பிற்காக வந்திருக்கிறோம். முதலாவதாக இந்த நிகழ்வுக்கு தலைவராக உள்ள ஏடெக்ஸ் திரு சி கணேசன் அண்ணன் அவர்கள்.
கரூர் இயற்கை வேளாண் திருவிழா வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. வந்து நம்ம நம்மளுடைய கனவான நஞ்சில்லா உணவு உற்பத்தி மற்றும் ஆரோக்கியமான உணவு அப்படிங்கிற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய இயற்கை விவசாயிகள் எல்லாம் உற்பத்தி பண்ணுகின்ற தொழில் பொருட்களை காட்சிப்படுத்தி மக்களுக்கு தெரியப்படுத்தி அவர்கள் அதை அனுபவிக்க வேண்டும். ஆரோக்கியமான வாழ்வு வாழ தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாம் இங்கு காட்சி வைக்க போகிறோம். செய்முறை பயிற்சி செய்ய செய்து கொடுக்க போகிறார்கள். இவையெல்லாம் அவர்கள் பொதுமக்கள் கண்டு இயற்கை உணவை உண்டு வளமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வேண்டி இந்த அமைப்பை ஏற்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி ஐநூறு நெல் ரகங்களை காட்சிப்படுத்துறாங்க. இது பாரம்பரிய நெல் ரகங்கள். இந்தியாவில் வெவ்வேறு பகுதிகளில் விளையக்கூடிய நெல் ரகங்களை காட்சிப்படுத்துறாங்க. தமிழ்நாட்டில் விளையக்கூடிய சுமார் இருநூத்தி வச்சு நெல் ரகங்களை அதை இருக்குது காட்சிப்படுத்துறாங்க. இது மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய விஷயம் நிகழ்ச்சி. பெரும்பாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நெல் ரகங்களும் பாரம்பரிய நெல் ரகங்களும் இந்த காட்சியில் இருக்கும்.
எத்தனை ஸ்டால்?
எத்தனை விவசாயிகள் வந்து கலந்து கொண்டு
நூற்றுக்கு மேற்பட்ட ஸ்டால் இருக்கு, நூறுக்கு மேல இருக்குது. இது விதைகளுக்கு மட்டுமே ஐம்பது இருக்காங்க. இதுல வந்து காய்கறி விதைகள், சிறுதானியங்கள், நெல், பாரம்பரிய நெல் இதெல்லாம் இருக்குது. கொடிக்காய்கறி இருக்கு.
அனுமதி இலவசம்.
அனுமதி இலவசம், அனைவருக்கும் அனுமதி இலவசம். அங்க இங்க வந்து சிறு அதாவது இயற்கை உணவு மதியத்துல வந்து இயற்கையில விளைந்த பொருட்கள் இருந்து மதிய உணவு வழங்குறாங்க. அப்புறம் வந்து இடையில வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, ஃப்ரீயா கொடுக்குறது எல்லாம் பண்றாங்க. எல்லாமே இங்க வந்து சிற்றுண்டிகள்ல இருந்து உணவு வரைக்கும் இயற்கையில் விளைந்த சிறுதானியங்கள், தானியங்கள், காய்கறிகளை கொண்டு பழங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட உணவுகளை இங்க மக்களுக்கு கொடுக்குறாங்க. இது முதல் முறை என்பதாக இருப்பதால் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் கடைகளை ஸ்டால் போகும்.
இது எத்தனை நாளைக்கு
விவசாயிகள் ஒரே நாள் தான்.
ஒரே நாள் தான். ம்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் விவசாயிகள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ஒரே நாள் நடக்குது, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும்.
தமிழக விவசாயிகள் மட்டுமா இல்லை இந்தியா முழுவதும் இருக்க விவசாயிகள் வராங்களா?
தமிழ்நாடு முழுவதும் இருந்து தான் வராங்க. இப்பொழுது கே- கேரளாவில இருந்து ஒரு சில பேர் ஸ்டால் கேட்டிருக்காங்க. ஆனா இது தமிழ்நாடு அளவில் நடக்குது. இது மத்திய மாவட்டங்கிறதுனால, கொங்கு மாவட்டம் தமிழ்நாட்டோட மத்திய பகுதியில் இருக்கிறதுனால பெரும்பான்மையான விவசாயிகள், விவசாயத்தை நேசிக்கக்கூடியவர்கள், விவசாய ஆர்வலர்கள் இதில் கலந்துவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
கரூர்லேருந்து என்ன முக்கியத்துவமாக கொடுக்குறோம்?
கரூர் என்பது எல்லா ஊர்கள்லையும் வந்து நெல் திருவிழா நடக்குது, விதை திருவிழா, காய்கறி விதை திருவிழா நடக்குது, சிறுதானியத்துக்கான திருவிழா நடக்குது. இங்க நடக்குது இயற்கை வேளாண் திருவிழா வச்சிருக்கோம். ஏன்னா இது வந்து வானகம் நம்மாழ்வார் உயிர்ச்சூழல் நடுவத்துடைய சொந்த மாவட்டங்கிறதுனால இதை வானகம் முன்னின்று நடத்துது. மற்ற பகுதியில் நடத்தக்கூடியதெல்லாம் வானகத்துடைய ஆலோசனை பேர்லாம் நடக்குது, ஆலோசனை பேர்லாம் நடக்குது, மற்ற ஊர்ல நடக்கிறது. வானகத்துடைய தன்னார்வலர்கள் இல்லை வானகத்தினுடைய அஹ், அறங்காவலர்கள் போய் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா கரூர்ல வானகம் இதை முன்னின்று நடத்துது. ஏன்னா இது சொந்த மாவட்டங்கிறதுனால, வானகத்துக்கு சொந்த மாவட்டம் அப்படிங்கிறதுனால, இது மத்திய மாவட்டங்கிறதுனாலையும் தமிழ்நாட்டோட மத்திய பகுதியில் இருக்கிறதுனாலையும் இது சிறப்பாக வேண்டி இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு
இதில் விதை தானியங்களும் விதை தானியங்கள் சிறுதானியம் வரகு, கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்துறதோட விதைக்காக கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்கிறோம். அது மாதிரி காய்கறி, பாரம்பரிய காய்கறி விதைகளும் அதில் வந்து இடம் பெறுது கொடுக்கறதுக்காக. அதெல்லாம் தேனி வந்து உங்களுக்கு உயிரோடவே காட்சிப்படுத்துறதுக்கு கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க. நாலு வகையான தேனி, அதாவது மலை தேனி, கொம்பு தேனி, அடுக்கு தேனி, பசு தேனி, அதை அப்படியே உயிரோடவே காட்சிப்படுத்த வச்சுருக்கிறாங்க. அண்ணனுடைய அதாவது.